Hello friends, welcome to Rajeshwari mom's kitchen. வாங்க, உங்களுக்கான வீடியோ ரெடி ஆயிடுச்சு. அது என்னன்றது பார்க்கலாம். சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் ரெடி பண்ணியிருக்கேன். குடமிளகா சாதம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம் வாங்க. வெங்காயம் ஒரு 5 எடுத்து வச்சுருக்கேன், 2 குடமிளகா. இப்போது அதை நம்ம வெங்காயத்தை நீட்டு வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். குடமிளகாவையும் நீட் நீட்டாக நறுக்கி வச்சுருக்கேன்ப்பா. இப்போது ஒரு கடாயில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். உளுத்தம் பருப்பு வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். கடலைப்பருப்பும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன்ப்பா. அது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிறதுக்குள்ளே நம்ம காஞ்ச மிளகா ஒரு 4 கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டிருக்கேன்ப்பா. இப்போது அந்த உளுத்தம்பருப்பு அதெல்லாம் நல்லா ஒரு கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம வதக்கணும்ப்பா. அதுக்குள்ளே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து அந்த மஞ்சளோடு சேர்த்து நல்லா வதக்குங்க. அப்போ தான் அந்த பச்சை ஸ்மெல்லாம் போய் நம்மளுக்கு சூப்பரான டேஸ்ட் கிடைக்கும். பசங்களுக்கு சட்டுன்னு நம்ம செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு வதக்க போகிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். 2.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன்ப்பா. நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற குவான்டிட்டி போட்டு நீங்கள் உப்பு அளவு சேர்த்துக்கோங்க. இப்போது அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வந்ததும் நம்ம நீட்டு வாக்கில் நறுக்கி வச்சுருக்க இப்போ குடமிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் நீட்டு வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். நான் குடமிளகா போடுறதுனால காஞ்ச மிளகா போட்டிருக்கேன்ப்பா. உங்களுக்கு பச்சை மிளகா வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது குடமிளகாவை நல்லா வதக்கிட்டேன். வதக்குனதுக்கப்புறம் நம்ம சாதம் வடித்து வச்சுருக்கதை ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. இப்போ அதை போட்டு இதில் மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. அந்த உப்பெல்லாம் நல்லா வந்து கலந்து வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விடுங்க. லாஸ்ட்டில் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கியிருக்கேன்ப்பா. சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி குடமிளகா சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் பசங்களுக்கு சூப்பராக செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இதே மாதிரி புது வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ஒரு புது வீடியோவில் பார்க்கலாம். பாய்.